நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் பயங்கரவாதிகளின் ஒன்பது தளங்களை குறிவைத்து அழித்து தாக்கியது. அந்த சம்பவம் நள்ளிரவில் நடந்திருந்தாலும் அதன் பிறகு தொடர்ச்சியாக எல்லை பகுதிகளில் பதற்றம் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. எப்படியாவது நம்முடைய பகுதியை தாக்கி அழித்துவிட வேண்டும் என்று பாகிஸ்தான் எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் இந்திய அரசாங்கம் தக்க பதிலடி கொடுத்து கொண்டே வருகிறது. இதற்கிடையில் பிரதம மந்திரி, உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்துதான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு விருந்தினர்கள் அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். உலக அரசியலை கற்றுத் தேர்ந்த பேராசிரியர் கணேஷ்குமார் அவர்களும் மூத்த பத்திரிகையாளர் திரு டி டி எஸ் ரவி அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா உற்று நோக்கி கொண்டே இருக்கிறோம். இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது தற்காப்பு நடவடிக்கை மட்டுமா?
ஆமா, கண்டிப்பா. இது வந்து முதல்ல தற்காப்பு, அதுக்கப்புறமா வந்து பதிலடின்றது கொடுத்துதான் ஆகணும். இது வந்து இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாசம் நடந்த ஒரு தாக்குதலுக்கு ஒரு பதிலடி கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த சம்பவம் நடந்த ஒரு அந்த அந்த சூழல், அதற்கான பதிலடி கொடுத்தே தீர வேண்டும் என்று இந்திய நாம வந்து ஒரு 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 சாரார் மாத்திரம் இல்லை, நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்தது.
சூழல் என்
அன்னி அந்த வாரம் முழுக்க எல்லாருமே கேட்டது என்னன்னா, எப்ப நம்ம பதிலடி கொடுக்க போறோம், எப்ப கொடுக்க போறோம், எப்படி கொடுக்க போறோம் அப்படின்றதுதான். அதை வந்து சரியான முறையில கையாண்டு எந்த மாதிரி ஒரு பதிலடி எந்த அளவுல கொடுக்கணுமோ அதை கரெக்டான ஒரு ஒரு பாணியில, தமக்கே உரியான பாணியில நம்ம இந்திய ராணுவம் வந்து பதிலடி கொடுத்தது. கொடுத்தது மாத்திரம் இல்லாம எல்லா நாடுகளுக்கும் நாம என்ன பண்ணோன்றத கரெக்டா அன்னைக்கே சொல்லியாச்சு. சோ பண்றது முக்கியம் இல்லை, அந்த விஷயமும் பண்ணியாச்சு.
அதை மறக்க முடியாத அளவுக்கு அந்த
ஐநா சபை முதற்கொண்டு, அமெரிக்கா முதற்கொண்டு, ஐரோப்பிய கண்டம் முதற்கொண்டு, ரஷ்யா முதற்கொண்டு எல்லாருக்கும் சொல்லியாச்சு. சவுதி அரேபியா, பெர்ஷியன் கல்ஃப்ல இருக்கிற கண்ட்ரிஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்லியாச்சு. இதுதான் அவங்க பண்ணாங்க, இதுக்கு நாங்க திருப்பி இதை பண்ணிட்டோம், இதை எஸ்கலேட் பண்ணாம இருக்கிறது அவங்க கையில தான் இருக்குன்றது அன்னைக்கே நம்ம சொல்லியாச்சு. ஸோ
கூடுதலா அவங்க இந்த தாக்குதலை எதிர்கொள்ள கூடாதுன்னா அது அவங்க கையில தான் இருக்கு அப்படின்றது.
அதுதான் அதுதான் இதுக்கு மேல அது, அதாவது அவங்க ஒரு மக்கள் மீது தாக்குதல் பண்ணாங்க, பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், சுருக்கமா சொல்லணும்னா சுற்றுலா பயணிகள், அதாவது ஒரு சுற்றுலா சென்றவர்கள் மீது தாக்குதல் அப்படிங்கிறது வந்து எந்த நாடும் எப்பவுமே ஒத்துக்க முடியாது. ஏன்னா எல்லா நாட்டிலையும் சுற்றுலா பயணிகள் இருக்காங்க.
உண்டு உண்டு
அந்த இடத்துல இருபத்தி ஆறு இந்தியர்களுக்கு பதிலாக வேற நாட்டுடைய சுற்றுலா பயணிகள் இருந்திருந்தாங்கன்னா அப்ப எப்படி இருந்திருக்கும், அது வந்து அதோட ஸ்கேலே வேற மாதிரி இருந்திருக்கும்.
என்ன வேற மாதிரி
ஸோ அப்ப சுற்றுலா பயணியை வந்து எப்பவுமே தாக்க மாட்டாங்க. இது வந்து காலங்காலமா, நான் சொல்றது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் கிடையாது, நான் சொல்றது காலங்காலமா ஆயிரக்கணக்கான வருஷங்களா சுற்றுலா பயணிகள் வரும்போது அவங்கள பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிறது தான் வழக்கம். அதை வந்து மீறினாங்கன்னா அதற்கான நம்ம பல பல ஹிஸ்டாரி ஹிஸ்டாரிக்கலே வந்து நம்ம நிறைய சிக்னிபிகண்ட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திருக்கோம். சுற்றுலா பயணியை தாக்குனா என்ன நடக்கும் அப்படின்றது அதை தான் இப்ப நம்ம பண்ணியிருக்கோம். அதற்கு நாம பதிலடி தாக்குதல் பண்ணது நாம வந்து அந்த மாதிரி அப்பாவி பொதுமக்கள் மீதோ ராணுவ கட்டமைப்பின் மீதோ ராணுவ தள தளவாடங்கள் மீதோ நம்ம முதல்ல செய்யவே இல்லை. நாம தாக்குதல் பண்ணது எல்லாமே தீவிரவாத இயக்கத்தின் சார்ந்த அந்த இயக்கத்தை சார்ந்த இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்திருக்கோம். இதுல வந்து சிந்தாம செதறாம கரெக்டா, அதாவது எந்த இடத்துக்கு டெலிவர் பண்ண முடியுமோ அந்த டெலிவர் பண்ணதுனாலதான் உலக நாடுகள் அத்தனையும் இன்னி வரைக்கும் இந்தியா கரெக்டா தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சரியான நடவடிக்கை. அதற்கு மேல் பாகிஸ்தான் எடுத்தது அவர்கள் அதை தான் அந்த தாக்குதல் பதிலடின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அது தேவையில்லாத ஒண்ணு. அதை இப்ப அவங்க கையில எடுத்திருக்காங்க. அது தொடரும் என்றால் இந்தியாவுடைய பதிலடியும் தொடரும். இது நம்மளுடைய வார் கிடையாது, அவங்க தாக்குதல் பண்ணதுக்கான பதிலடி அப்படின்றது. இது இன்னும் ஃபர்தரா எஸ்கலேட் பண்ணி அதை வாரா கொண்டு போனா அதை வந்து நம்ம இந்தியா வந்து எந்த அளவுக்கு அதை கையாள முடியுமோ அதை கையாளுவாங்க.
சிறப்பு. திரு டி டி எஸ் ரவி, பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொன்ன கருத்துக்கள் நம்ம பார்த்திருக்கோம். அவருடைய கருத்துல அவர் தெளிவா இல்லை அப்படின்றது தெரியுது. என்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு? அவருடைய கருத்தில் முரண் இருப்பதற்கு என்ன காரணம்?
இல்ல, முதல்ல ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கறதுங்கிறது வந்து தவறில்லை. ஏன்னா ரொம்ப வலிச்சதுன்னா அப்படித்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் எந்திரிச்சு என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இதை தாங்க நாங்க பண்ணிட்டு இருந்தோம், அடியாளா தாங்க இருந்தோம், அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் அடியாட்களா தான் இவ்வளவு வருஷமா இருந்தோம்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு அவர் சொன்னதுதான் உண்மையிலேயே நகைப்புக்குரிய ஒரு விஷயம். அதாவது என்னன்னா, இந்தியாவுடைய ட்ரோன்ஸை நாங்க ஏன் அட்டாக் பண்ணலைன்னா, நாங்க அட்டாக் பண்ணா எங்க இருந்து பண்றோங்கிறது தெரிஞ்சிரும் அப்படின்றாரு. யாரு? ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர். இப்போ போலீஸ் உங்ககிட்ட சொன்னாங்கன்னு வச்சு, நான் ஏன் திருடனை பிடிக்கல தெரியுமா, போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னா அவ்வளவு மோசமான ஒரு உதாரணத்தோட அவங்க சி அடிப்படையில நமக்கு வந்து பாகிஸ்தானை நம்ம பாதர் பண்ணவே இல்லை. பதினோரு வருஷமா அவங்களோட நம்ம எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்கல, குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் கூட சொல்லல.
வச்சுக்கல,
அவங்க ஏன் நம்ம ஒண்ணுமே கவலைப்படலைன்னா, அவங்க இன்ஃபிளேஷன் ரேட் இன்னைக்கு இருபத்தி நாலு சதவீதத்துல இருக்கு. நாம ஐந்தாவது இடத்துல இருக்கோம்னா அவங்க நாற்பத்தி நாலாவது இடத்துல இருக்காங்க. சோ அந்த நாட்டை பற்றி நாம் கவலைப்படுவதற்கோ வருத்தப்படுவதற்கோ எதுவுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
நமக்கு ஒரு நாள் முன்னாடி சுதந்திரம் வாங்கினவங்க எழுபத்தி ஆறு வருடமாக தனக்கென்ற ஒன்றை அவங்க வந்து நிர்ணயித்து சொல்லல. உலகத்துல யார்கிட்ட போய் பாகிஸ்தானை பத்தி கேட்டாலும் கண்டிப்பா பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமை பத்தி சொல்லுவான், தீவிரவாதத்தை பத்தி சொல்லுவான். ரெண்டுமே கிரிக்கெட் டீம்லயும் தீவிரவாதம் இருந்ததுனாலதான் நம்ம காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்து பாகிஸ்தான்ல போய் விளையாடுறது இல்லைங்கிற முடிவை நம்ம எடுத்தோம்.
விளையாடுறது
இப்ப என்ன அதுல எதுக்காக இந்த தவறு நடந்ததுன்னா, நிராயுத பாணியாக இருந்த ஒரு இருபத்தி ஆறு பேரை ஒரு எட்டு மறைகாண்டவர்கள் தாக்குறாங்க, கொல்றாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, பாகிஸ்தான் என்ன பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னா, எனக்கு இவனுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். பட் அப்படி சொல்லலை. ஏன்னா அவங்களே வந்து இந்த ஆர்கனைசேஷன்ல இருந்தான்னு வந்து சொல்லிட்டாங்க. ஒன்பது அட்டாக் ஒன்பது அட்டாக் நடக்கும்போது அதுல ஒண்ணு அந்த முகாமை நம்ம தூக்கினோம்.
பொறுப்பேத்துக்கிட்டாங்க பொறுப்பேத்துக்கிட்டாங்க.
இந்த பதிமூணு நாள்ல அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கலாம்? இப்ப உதாரணத்துக்கு அந்த எட்டு பேர் நம்மளுடைய கை நம்மளுடைய கட்டுப்பாட்டுல இருக்காங்களா இல்ல அவங்க கட்டுப்பாட்டுல இருக்காங்களாங்கிறது எனக்கும் உங்களுக்கும் இன்னைக்கு தெரியாது. இருந்திருந்தா அவங்கள வந்து இவங்க தான், நான் இவங்களை தண்டிச்சுட்டேன், என்னை விட்டுருங்க, இதுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்கு. எதையுமே பண்ணல. இந்த பதிமூணு நாளுமே அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அவங்க ரொம்ப வழக்கமா அந்த காங்கிரஸ் காட்சியில என்ன நடக்கும்னா மிகப்பெரிய தாக்கு, கிட்டத்தட்ட நாற்பது தாக்குதல்கள் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நடந்தது. அதுல ரொம்ப மோசமா நடந்ததுதான் உங்களுக்கு தெரியும், மும்பைல ரெண்டாயிரத்தி எட்டுல மும்பைல, டெல்லியில, அகமதாபாத்ல. அப்ப கூட நம்ம பேச்சுவார்த்தைக்கு தான் போயிட்டு இருந்தோம். சோ இவங்க பேசுறதுக்கு வருவாங்க, நாம வந்து ஏதோ ஒரு கதையை சொல்லிக்கலாம். அவங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினைந்து பேர் முக்கிய பதவிகள் இருக்கக்கூடியவங்க, ஆனா அவங்களுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அவங்க வந்து அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை உலகெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த லாபி வேலையை ஒழுங்கா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாம வந்து வேற விதமா தயாராயிட்டு இருந்தோம். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நம் நமக்கு நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பதினைந்து இருபது கோடி பேரு இந்த நாட்டுக்கு எதிராக வேலை செய்யறவங்களை பத்தி தான் நம்ம கவலையை ஒழிய அங்க இருக்கக்கூடிய இருபத்தைந்து கோடியை பற்றி நம்ம கவலை இல்லை. நான் அந்த இருபத்தைந்து கோடி பேருடைய ஆஹ் ஜிடிபி அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை விட கம்மி. தமிழ்நாடு வந்து எட்டு கோடி, அந்த இருபத்தஞ்சு
நான் பல சமயம் இதே அரங்கத்துல சொல்லியிருக்கேன், தமிழகத்துடைய பொருளாதாரத்தை விட நலிந்த நிலையில இருக்கிறது ஒரு நாட்டுடைய பொருளாதாரம்
நலிந்த நிலையில அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையில நாம அவங்கள பாதர் பண்ணல. இப்போ எனக்கு இருக்கக்கூடிய வருத்தங்கள் இதுல என்ன அப்படின்னு சொன்னா, நேத்திக்கு கூட ஆஹ் நம்ம தமிழ்நாட்டில இருந்து போனவர் வந்து மதத்தை கலந்துராதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னோம் அப்படிங்கிறாங்க. எதுல? அனைத்து கட்சி கூட்டத்துல. மதத்துல இது யார் கலந்தா? அந்த சுட்டவன் கலந்தான். சுட்டவன் வந்து என்ன மதம்னு தான் கேட்டானே ஒழிய, நீ இந்தியனா நான் சொல்றேன், நான் வந்து காஷ்மீரி அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அது வேற கதை.
கேட்டுட்டு
அப்படி அது அவன் தான் மதத்தை கலந்தான்.
அதுவே தப்பு.
பாகிஸ்தான் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நேத்துக்கு நைட்டு ஜம்முவோடைய இடங்களில் தான் தாக்குதலே நடத்துது. ஏன் ஜம்முவை தாக்கு தாக்குதல் நடத்துது? இந்தியா பூரா எத்தனையோ இடங்கள் இருக்கு, எங்க வேணாலும் அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். நாமளே கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி நாலு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து தயார் நிலையில இருந்தோம்.
போர் ஒத்திகை சூழல்.
ஆனா அவங்க ஏன் ஜம்மு, அவங்கதான் மதத்தை நாடும் கலக்கிறது மக்களும் கலக்கிறாங்கிறது யாராவது ஒருத்தர் நம்ம டி ஆர் பாலு ஐயாவுக்கும் தமிழக அரசுக்கும் சொல்லணும், ஐயா நாங்க மதத்தை கலக்கல. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, தமிழக அரசுல இருந்து இன்னொரு அறிவிக்கை ஒண்ணு வருது. அந்த அறிவிக்கை என்ன வருதுன்னா, காஷ்மீரில் இருக்கும் தமிழர்கள் சொல்றாங்க, காஷ்மீரில் இருக்கும் தமிழர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா வெளிநாட்டு வாழ் தமிழர் நல வாரியத்தை அணுகணுமா. இது காஷ்மீர்ல இருக்கிறவ எதுக்கு வெளிநாட்டு வாழ் தமிழர்கிட்ட போய் அணுகுறா? காஷ்மீருங்கிறது நம்ம நாட்டினுடைய பகுதிங்கிறத நம்ம தமிழக அரசு ஒத்துக்குதா ஒத்துக்கலையா? ஒத்துக்காததுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம், அதை பத்தி எவனுக்கும் கவலை இல்லை. இப்ப உலகத்துக்கு தெரியும் காஷ்மீர் நம்ம கிட்டதான் இருக்கு. இந்த அரசியல் தான் நமக்கு வேதனை தருகிறத ஒழிய பாகிஸ்தான் செய்யற எதுவுமே நமக்கு வேதனை தெரியல. எனக்கு வாஜ்பாய் ஐயா சிந்த சிம்லா ஒப்பந்தம் நடந்த போது சொன்ன அந்த கருத்து எனக்கு இன்னைக்கும் காதுல ஒழிச்சு கொண்டே இருக்கு. அவர் என்ன சொன்னாருன்னா, இந்திரா காந்தி அம்மா அதை கொண்டு வரும் பொழுது எல்லாருமே ஆதரிச்சாங்க. ஏன்னா ஆதரிக்கலைன்னா அங்க ஒண்ணு நடக்கும்
எனக்கு அது பிரச்சனையா வரும் அப்படின்னு சொல்லி
இல்ல. ரொம்ப அழகா என்ன சொன்னார் அவர் பேசும்போது அப்படின்னா, இந்த ஊடுருவல் அப்படிங்கிறத வந்து அவங்க செய்யறாங்களோ இல்லையோ, அந்த இடம் நமது இடமாக மாறும் காலம் வரும்.
வரும்.
அதுதான் அவருடைய கருத்தா இருந்தது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பிஓகேல வந்து பிஓகே வந்து ஏற்கனவே போன வருடங்க போன வருடம் ஏப்ரல் மேல இருந்தே அவங்க வந்து நம்மளோட சேர்றேன்னு வந்துட்டவங்க தான். பலூச்சிஸ்தான் ஏற்கனவே எதிர்ப்புகளை முந்தானத்துக்கு கூட பாகிஸ்தானுடைய இது போகும்போது பலூச்சிஸ்தான் பெருசா தடுக்குது. இப்ப பாகிஸ்தானுங்கிறது சிந்துவாகவும் பஞ்சாபாகவும் பாகிஸ்தானாகவும் பலூச்சிஸ்தானாகவும் பிஓகேவாகவும் தனித்து இருக்குங்கிறது தான் பிரச்சனை.
மனசு
இந்த சூழ்நிலையில பாகிஸ்தான் செய்ய வேண்டியது சார், உலக நாட்டுல இருக்கிற எந்த நாட்டுல இல்லாத தவறு, ஒரே ஒரு வரியில முடிச்சிடுறேன்.
முதற்கட்ட கருத்தா சொல்லுங்க, தொடர்ந்து நம்ம பேசுவோம்.
உலக நாட்டுல இருக்கிற எந்த தவறை வந்து பாகிஸ்தான் செய்யல, இல்ல உலக நாடுகள் செய்யல. இப்ப துருக்கி எடுத்துக்கோங்க, நாம அவங்கள போய் காப்பாத்தினோம். பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அங்க டெவாஸ்டேஷன் நடக்கும்போது நாம போய் காப்பாத்தினோம். அவங்க பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ராணுவ ஆட்சி நடப்பதுதான் அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை.
ஜனநாயகத்துக்கு
ஜனநாயகம்ங்கிறது இருந்து இப்ப ஸ்ரீலங்காலையும் நமக்கு பிரச்சனை இருக்கு, ஜனநாயகம் இருக்கு. பங்களாதேஷ்ல ஜனநாயகத்தை அப்பப்ப கொண்டு வந்துப்பாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா ஏன்னா அதுக்கு தலைவன் தான் காரணம். முஜிபுர் ரஹ்மான்ல இருந்து அந்த தலைவன் உருவாக்குகின்ற நாடு தான் அந்த வித விதத்தை சரியா காட்டும். இங்க வந்து எல்லாமே தப்பா இருக்கு, வேதனை தான் படுறோம். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், எஸ்கலேட் பண்றாங்க, ரிட்டாலியேட் பண்றோங்கிற வார்த்தைகளை கூட நாம தவிர்க்கணும். அவங்க அதிக பிரசங்கத்தனம் பண்றாங்க, அவர்களுடைய உயரத்தை நாம எடுத்து காட்டுறோம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல வரேன்.
புரியுது. எதிரும் புதிரும் தான் நிகழ்ச்சி அப்படின்னா கூட எந்த இடத்துலயும் இது போன்ற சூழல்ல இந்தியா என்கிற மையப்புள்ளியில் ஒட்டுமொத்த தேசமும் இணைந்திருக்கணுமே தவிர இங்க அரசியல் அப்படின்றது அப்பாற்பட்டது.
அரசியல் இல்லைங்க, இந்த வேதனை இருக்குல்ல.
சொல்றேன், அதையும் நம்ம பதிவு செய்யத்தான் போறோம். இப்போ ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியா அப்படின்னு பார்க்கும்பொழுது பாகிஸ்தானை ஒப்பிட்டு பார்க்கும்போது பாகிஸ்தான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தெரியும். அப்படி இருந்தும் எந்த தைரியத்துல பாகிஸ்தான் இந்த மாதிரி நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறாங்க?
அவங்க அவங்க இந்தியா மேல தாக்குதல் பண்ணா அவங்களுக்கு பணம் வரும்.
காரணம் என்னவா இருக்கும்?
அப்படிதான் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு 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 அதிகாரப்பூர்வமாலாம் இல்ல, உலக நாடுகள் மத்தியில இப்ப அவங்க வந்து தாக்குதல் பண்றாங்க.
அது அது யார் கொடுப்பா? பின்னாடி யாரு இருக்கா?
அப்ப நம்ம சும்மாவே இருக்க முடியாது. ஒரு பத்து தடவை அவங்க அடிக்கிறாங்கன்னா, நான் வந்து ஒரு பெரிய அண்ணன் ஸ்தானத்துல ஒரு ஒரு குழந்தை வந்து என்ன அடிக்குதுன்னா அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது தள்ள தான் தள்ளுவேன், அவ்வளவுதான். சோ தள்ள உடனே அந்த குழந்தை போய் விழுந்துரு ஓன்னு அழும். சோ அப்ப வந்து எல்லாரும் கேட்பாங்க, எதுக்காக அந்த குழந்தை அழுது? இதே தான் பாகிஸ்தான். பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்கன்னா, பத்து தடவை நம்மளை ப்ரொவோகேட் பண்ணுவாங்க. ஒரு தடவை நம்ம பத்து தடவை இல்ல ஒன்பது தடவை டிஃபெண்ட் பண்ணிடுவோம். ஒரே தடவை திருப்பி அடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவை என்ன இந்தியா இந்தியா வந்து என்னை தாக்கிருச்சு, அதனால எனக்கு டேமேஜ் ஜாஸ்தி ஆயிருச்சு, இந்த டேமேஜ் எல்லாம் சரி பண்றது எனக்கு பணம். இன்னைக்கு காலையில நடந்திருக்கு. இன்னைக்கு காலையில வந்து ஐஎம்எஃப்லாம் இல்ல, அவங்க ஐஎம்எஃப் கிட்ட இருந்து வராதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஐஎம்எஃப் தெரிஞ்சிச்சு.
ஏன்னா இந்தியா வந்து இந்த வாட்டி எல்லா டிப்ளமேட்டிக் சேனலையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாகிஸ்தானுக்கு.
ம் ம்
இனிமேல் எந்த ஒரு வாய்ப்பே கிடையாது பாகிஸ்தானுக்கு ஐஎம்எஃப் கிட்ட இருந்து பணம் வரதுக்கு.
பணம் ஆ ஆ ஆ
வேர்ல்டு பேங்க்கும் சொல்லிட்டாங்க, இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நான் திருப்பி ரீநெகோசியேட் பண்ண போறது இல்லை இந்தியாவோடன்னு.
ம்
அது அவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கு உள்ள விஷயம், அதை நான் தலையிட முடியாதுன்றதை சொல்லிட்டாங்க.
நான் தலையிட முடியாது.
அதுவும் க்ளோஸ்.
ம் ம்
சோ இப்ப பணம் வெளியில இருந்து வரணும்.
ம்
சோ பணம் வெளியில இருந்து வரணும், வேற ஏதாவது நாட்டுல இருந்து பணம் வரணும்னா ஏதாவது காரணம் வேணும் உங்களுக்கு.
ம் பணம் கொடுக்க மாட்டாங்க.
சும்மா யாரும் வந்து, அதாவது வார்த்தைக்கு தடிமனம் வார்த்தைக்கு பயன்படுத்துறதுக்கு மன்னிக்கணும், இருந்தாலும் பிச்சை எடுக்கும் போது ஏதாவது காரணம் வேணும்.
ம் ம்
இந்த பிளாஸ்டர் ஓட்டின்னு போய் கேட்கற மாதிரி ஏதாவது ஒண்ணு கேட்கணும்ல. சோ அந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துன்னு போய் கேட்கறதுக்கு இப்ப ஒரு காரணம் கிடைச்சிருக்கு. என்னன்னா, இந்தியா வந்து நேற்றுக்கு எங்களை தாக்கிட்டாங்க.
ம்.
அந்த தாக்குதல்னால எங்க, அதாவது இவங்க பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருந்த மாதிரியும் அந்த இந்த எல்லாத்தையும் தரைமட்டமாக்குறது இந்தியாவுடைய தாக்குதல் மாதிரியும், சோ அதனால வந்து அவங்களுடைய வளர்ச்சி வந்து கெட்டு போன மாதிரியும்.
அது எல்லாமே தரைமட்டம். ம், ம்.
சோ அது இரு இது வரைக்கும் இருபத்தைந்து தடவை ஐஎம்எஃப் அவங்களை பெயில் அவுட் பண்ணிருக்காங்க.
ம்.
அவங்களோட எக்கானமி அப்படின்றது ஃபாரின் பெயில் அவுட் நம்பி இருக்கக்கூடிய ஒரு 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 எக்கானமி தான் அவங்களது. அந்த ஸ்ட்ராட்டஜிக்கா ஒரு இடத்த புடிச்சு வச்சிருக்காங்க. அதுவும் பிஓஜேகே வந்து நம்மளுடைய பகுதி. அந்த பகுதியை புடிச்சு வச்சு இந்தியாவோட வளர்ச்சியும் இந்தியாவுக்கும் சென்ட்ரல் ஏசியாவுக்குமான பாதையை கட்டுப்படுத்தி பாதையை போக விடாமல் தடுத்து அது அது இப்ப ஏர் ஸ்பேஸை மூடுறேன்றாங்க. பிஓஜேகே நம்ம கிட்ட இருந்ததுன்னா இவங்க ஏர் ஸ்பேஸ் மூணுனா என்ன, பள்ளம் நோண்டி படுத்துக்கிட்டா என்ன, எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஏ, ஒண்ணு.
இது நேரா நம்மளுடைய விமானங்கள் நம்ம நேரா பிஓஜேகே வழியாக நம்ம வந்து தஜிகிஸ்தான் வழியா இல்ல ஹிந்து குஷ் வழியா நம்ம பாட்டு நம்ம வழியை பார்த்துட்டு போக போறோம். இவங்களுடைய எய்ம் என்னன்னா இந்தியாவுடைய வளர்ச்சியும் இந்தியாவை சுற்றி இருக்க நாட்டோடைய இந்தியாவுடைய உறவையும் துண்டிப்பதற்காக மட்டுமே இந்த பிஓஜேகேவை தன் வசம், அதாவது illegal occupation of Pakistan, occupied Kashmir தான் நம்ம இப்ப கேட்கிறோம். சோ அதை வச்சுக்கிட்டு தான் கிட்டத்தட்ட எழுபத்தாறு வருடங்களாக எழுபத்தைந்து வருடங்களாக அதே ஒரு விஷயம் தான். சோ இந்த ஒரு இடத்த புடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்த வச்சுக்கிட்டு எவ்வளவு அரசியல் பண்ண முடியுமோ சர்வதேச அரசியல், அந்த இடத்த காரணம் காமிச்சுதான் சைனா கிட்ட இருந்தும் அவங்க பணம் வாங்குறாங்க, அமெரிக்கா கிட்ட இருந்து பணம் வாங்குறாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தானை கண்ட்ரோல் பண்றதுக்காக அமெரிக்காவுக்கு அவங்களோட உதவி தேவைப்பட்டது.
தேவைப்படும். ம்.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து தொண்ணூறு வரைக்கும். இப்ப சைனாவுக்கு வந்து அரபிக்கடல் வழியாக வர்த்தகமும் அந்த ஆயில் பைப் லைனும் தேவை, சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் தேவை, அது வழியா போகணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, கில்ஜித்தை வந்து அவங்க புடிச்சு வச்சிருக்காங்க. ஆனா பலு பலூச்சிஸ்தானும் அவங்க இழப்பாங்க. போற வழியில பார்த்தா பலூச்சிஸ்தான் பாம்போட வால் நடிச்சா பாம்போட தலை நம்ம கிட்ட இருக்கு, நம்மளோட கில்ஜித்.
நம்ம கிட்ட.
சோ ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு ப்ராப்ளம். நடுவுல இருக்கிற கைபர் பட்டு பக்துன்வாவும் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு. நடுவுல பஞ்சாப்லயும் சிந்துல ஒரு சில பகுதிகள் மாத்திரம்தான் அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்க போகுது. சோ அதையும் வச்சுக்கிட்டு இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து உலக நாடுகளுக்கு போய் பணம் கேட்கறது இல்ல. ஐயா குறிப்பிட்டார் முப்பத்தெட்டு சதவீதம், அதாவது போன வருஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு சதவீதம் அவங்களுடைய இது இருந்தது இன்ஃபிளேஷன். இன்னைக்கு இருபத்தெட்டு சதவீதம். இவங்களுடைய அவுட்புட் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி பெயில் அவுட் பெயில் அவுட் பண்ணி பண்ணியே இன்ஃபிளேஷனை குறைச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா துருக்கி இவங்களுக்கு உதவி பண்ணிருக்கு. இப்ப துருக்கி அடுத்தது உதவி பண்ண வரும் பாத்தீங்கன்னா துருக்கிக்கும் இருபத்தி நாலு பர்சன்ட் கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு இன்ஃபிளேஷன் இருக்கு. அவங்களோட ட்ரோன் இன்னைக்கு வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறையில இருந்து நம்மளுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுல வந்து துருக்கியோட ட்ரோன் அது வந்து இந்த பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சோ துருக்கிக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய, அதாவது பினான்சியலி நோ பிக் டிஃபரன்ஸ். ஆனா ரெண்டு பேருமே காப்பாத்தினவங்களை அடிக்கிறாங்க அப்படின்றது அவங்களுடைய நாட்டுடைய தன்மையா நம்ம பாக்குறோம்.
ஆஹ் அதான் ஏற்கனவே நம்ம உதவி செஞ்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சம்பவம் நடந்திருக்கு. ஆனாலும் கூட துருக்கி நிக்கிறாங்கன்னா அவங்க அவ- அப்படிதான் நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம்.
அவங்களோட நாட்டுடைய தன்மை அப்படின்னு எடுத்துக்கணும்.
ஐஎம்எஃப் பத்தி நம்ம பேசணும். இருபத்தஞ்சு முறை பெயில் அவுட் ஆன பிறகும் கூட இன்னைக்கும் அவங்க கிட்ட கையேந்தி நிற்க வேண்டிய சூழல் பாகிஸ்தான் இருக்கு. ஆனா பொருள் உதவி கொடுக்க கூடாதுன்னு இந்தியா அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த ஐஎம்எஃப் இந்த இடத்துக்கு இந்த போர் சூழல்ல எந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை எடுக்கும்னு நினைக்கிறேன்?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு ஐஎம்எஃப் வந்து இந்த போர் சூழல் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்காது. ஏன்னா பாகிஸ்தானை பத்தி அதுக்கு தெரியாம ஒண்ணும் இல்லை. இத்தனை வருடம் பாகிஸ்தான்னா என்னன்னு தெரியும்.
சரி, இல்ல அதுதான் எனக்கு கேள்வி. ஆரம்பத்துல மூவாயிரத்தி ஐநூறு டாலர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து மில்லியன் பில்லியன் வரைக்கும் வந்துருச்சு இல்லையா? அதுதான் கேள்வியா இருக்கு.
ஏழரை பில்லியன் வரைக்கும் அவங்க கேட்டாங்க. ஒன்றரை ஒன்றரையா அது கொடுக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு கூட ஒன்றரை பில்லியன் பத்தி தான் முடிவு எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இந்தியாவுடைய அழுத்தம் அந்த இடத்துல இருந்தா கூட ஐஎம்எஃப்ங்கிறது அல்டிமேட்லி ஒரு வர்த்தகம். அதுக்கு அது பொறுத்த வரைக்கும் எதையாவது கொடுத்தா அதுக்கு என்ன வருதோ அப்படிங்கிறத அதை பார்க்கும். ஆனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை, இப்ப வேர்ல்டு பேங்க் எடுத்துக்கோங்க, இண்டஸ்ட்ரிட்டியை பத்தி எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு ஸ்டேட்மெண்ட் விட்டுருச்சு. இந்த வேர்ல்டு பேங்க் வச்சுதான் நீங்க இண்டஸ்ட்ரிட்டியே போட்டீங்க. அந்த இன்னைக்கு நம்ம வந்து திறக்கிறோம், திறக்க மாட்டேங்கிறோம். வேர்ல்டு பேங்க் கையை தூக்கிடுச்சு, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க, நீங்க எதையோ பாத்துக்கோங்க. எதுக்கு நீங்க சொல் என்ன சொல்ல வர்றேன்னா, நாம பக்கத்துல கோடு போட்டு கோடு போட்டு வளர்ந்து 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 மிகப்பெரிய ஒரு உயரத்துல இருக்கும். ஏன்னா இங்க சகிப்புத்தன்மை, ஜனநாயகம், ச சனாதனம் தெள்ள தெளிவா தன்னுடைய வேலைகளை செய்யுது. ஆனா அவங்களை பொறுத்த வரைக்கும் எப்ப அதை ராணுவத்திடம் கொடுத்தார்களோ, உதாரணத்துக்கு சொல்றேங்க, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனையே நான் சொல்றேன். உங்களுக்கு சமீபத்துல ராகுல் காந்தி ஐயா சைனால போய் சைனாவுடைய ட்ரோன் எல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு இந்தியால இருக்கிறத பார்த்தா டாய்ஸ் மாதிரி தெரியுதுன்னு ஒரு கருத்து சொன்னாரு. இப்ப நேற்று ராத்திரி அவர் பார்த்திருந்தாருன்னா அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், என்ன வந்தது, எங்க அடிச்சு அமைச்சோங்கிறத தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் கருத்துக்களாக இந்தியாவுக்குள்ளே வருகின்ற ஒரு ஆஹ் ரொம்ப மோசமான விஷயம். எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து மனோகர் பரிக்கரை வந்து நினை நினைவு கொள்றேன். ஏன்னா அவர் தான் அந்த இருந்த அந்த ரெண்டரை வருட காலத்துக்குள்ள இந்த எஸ் போர் ஹண்ட்ரட்ல இருந்து எல்லாத்தையுமே இருந்த போதுதான் எல்லாம் நிறைய, அதாவது இந்தியாவுக்காக உழைத்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்க சாமானியன்ல இருந்து பெரியவன் வரைக்கும் ஏன் உழைக்கிறான்னா இங்க ஜனநாயகம்ங்கிறது வந்து தெள்ள தெளிவான ஒரு பொசிஷன்ல இருக்கு.
அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருந்தார்.
ஒண்ணு வேணாங்க, எம்பி ஒருத்தர் அழுகுறாரு பாராளுமன்றத்துல, ஐயா எங்களுக்கு வந்து எங்க கடவுள் தான் எங்களை காப்பாத்தணும்னு அழுகுறாரு. இது பொதுவா கிரிக்கெட் கிரவுண்ட்ல கூட அவங்க அழுவாங்க, மேட்ச் தோக்குற மாதிரி இருந்ததுன்னா அழுவாங்க, தொழுகை பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இன்னொரு எம்பி தெள்ள தெளிவா ஒரு உண்மையான ஒரு விஷயத்த சொல்றாரு, நாளைக்கு அவர் நல்லா இருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா அவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் வெளிநாட்டுல போய் உட்காந்துக்கிறீங்க, இங்க பேசிட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, நான் உள்நாட்டுல இருக்கேன், இந்த பஞ்சத்தை பிழைக்க வேண்டியது என்னுடைய வேலைங்கிற ஒரு எம்பி பாகிஸ்தான்ல. இதையெல்லாம் ஒரு ஒரு இது புரிந்து கொள்ளாதுன்னா, அதாவது எனக்கு அந்த ஒன்பது இடத்துல இது நடக்கும்போது அந்த காந்தகார் வந்து இந்தியா கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கமோ அவப்பேரோ அல்லது ஒரு சங்கடமோ, அன்ன அந்த ஆளை வந்து எவன் அதுக்கு காரணமோ அவன் தூக்கி எறியப்பட்டான் அப்படின்னு சொல்லும் போது ஒரு மகிழ்ச்சி வருகிறது. அப்படின்னாலும் இந்தியா மிக தெளிவாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிருக்கு. ஐயா, உன்னுடைய மிலிட்ரி உன்னுடைய சிவிலியனுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை, எந்த நாட்டு எந்த நாட்டு மக்களும் தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, நிலைமாதாங்கிறது எல்லா உலகத்துல இருக்கிற அத்தனைக்கும் நிலைமாதா தான், அதுல ஒண்ணும் வே கேள்வியே இல்லை.
என்ன யார் தாக்குனாலும் அவன சரி.
ஆனால் உன்னுடைய தீவிரவாத விஷயங்களுக்கு மட்டும் நான் அகற்றலைன்னு சொன்னா, உன்கிட்ட இருக்கக்கூடிய புரையோடி கலந்திருக்கிற அந்த கேன்சரை நான் வெளியில எடுக்கலன்னு சொன்னா எனக்கு ஆபத்து இப்படிதான் வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில அது செயல்பட்டது பாருங்க. எங்கேயோ ஒரு அரசியலுக்காகவோ மத்ததுக்காகவோ பண்ணணும்னு நினைச்சு பண்ணல. அதாவதுங்க, ஒரு உடலை சிதைத்து அனுப்பிச்சாங்க பாகிஸ்தான்ல இருந்து, அதுக்கு கோவப்பட்டு தான் வாஜ்பாய் கார்கில கொண்டு வந்தார். உடலை சிதைத்து அணைச்சாங்க, செத்து ஒரு சடலத்தை அப்படியே அனுப்பியிருக்க முடியும். ஆனா காட்டு மிராண்டித்தனமா அதை பண்ணாங்க. கார்கில் அதுக்கு உங்களுக்கு பதில் கொடுத்தது. என்னை பொறுத்த வரைக்கும் ஐஎன்எஸ் விக்ராண்ட் இன்னும் அங்க நின்றுகிட்டு இருக்குது. இவங்க விளையாடுறாங்க. நாம வந்து இன்னும் ஆர்மியை தான் பார்த்திருக்கோம், இன்னும் அவங்க வந்து இதை நேவியை பார்க்கல அப்படிங்கறதெல்லாம் தெரியாம விளையாடுறாங்க. பாகிஸ்தான் ஏதோ ஒரு இடத்தில் தன்னுடைய நிலையை உணர்ந்து கொண்டு ஏதாவது ஒரு நாட்டுக்கு தன்னுடைய நிர்வாகத்தை, அதாவது த அந்த அந்த இராணுவம் கலைத்தறியப்பட்டு அந்த நிர்வாகத்தை ஒப்படைக்கக்கூடிய விதம் அந்த மக்களே பண்ணா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா குறைந்தபட்சம் அது நம்புகின்ற யாரா துருக்கியை நம்பிடக்கூடாது, ஏன்னா அதுவே பாவம் டேஞ்சர்.
தெரியுது, நம்ம பார்த்தோம்.
ஆனால் ஏதாவது ஒரு நாட்டுக்கு, அது சீனாக்கு கொடுத்தால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் தப்பில்லை. அதை செய்யாத பட்சத்துல கண்டிப்பாக பாகிஸ்தான் வந்து ரொம்ப கஷ்டப்படும்.
புரியுது. அதாவது இந்த சூழலெல்லாம் அவங்க உணர்ந்து செயல்பட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குன்னு இருக்கலாம். இப்போ விமானி ஒருவர் பிடிபட்டிருக்கிறார் நம்ம பார்த்தோம், சுட்டு வீழ்த்தின பிறகு அந்த விமானியை இந்த மாதிரி சூழல்ல அவர்கிட்ட இருந்து நமக்கு என்னென்ன தகவல்கள்லாம் கிடைக்க கூடும்?
அதாவது பாகிஸ்தான் மாதிரி இந்தியன் ஆர்மி கிடையாது. அபிநந்தன் வர்தமானன் அவர்கள் வந்து பிடிபட்ட போது அதை வச்சு எவ்வளவு ப்ராபகண்டா வார்ஃபேர் பண்ணாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பிடிப்பட்ட அந்த விமானியை நம்ம ஏதாவது ஒரு சேனல்ல பார்த்தோமா?
எங்கேயுமே
That is called as gentleman army. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கைப்பற்றப்பட்ட ஒரு சோல்ஜர் இன் ஆக்ஷன் அது ஆக்சுவலா. ஸோ அது வந்து விமா அவர் தேசத்துக்காக போராடி இருக்கிறாரு.
அவங்க தேசத்துக்காக போராடின ஒரு
அவர் வந்து பிளைட் வந்து அதாவது ஜெனீவா கன்வென்ஷன் படி நம்ம திருப்பி ஒப்படைப்போம்.
ம்
அது வரைக்கும் என்ன நடக்குதுன்றதை வெளியில சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இன்ஃபர்மேஷன் வாங்குறோம், இன்ஃபர்மேஷன் வாங்கல, அதெல்லாம் செகண்டரி.
அவர் எப்படி கையாளுறோம்
அவரை எப்படி கையாளுறாங்க அவருக்கு, அதாவது அவர் முகமாவது நம்மளுக்கு தெரியுமா, அவர் எந்த லெவல், அதுதான் அது அதுதான் ஒரு இராணுவத்தோடைய ஒரு வெற்றி பிளஸ் அந்த இராணுவத்தோடைய ஒரு அந்த ஜென்டில்மேன்னஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
எதுவுமே
ஸோ அதுதான் அதாவது இந்தியன் ஆர்மி மாதிரி ஒரு disciplined army, Indian armed forces மாதிரி ஒரு டிசிப்ளின்ட் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் கிடையாதுன்றதுக்கான ப்ரூஃப் இது. ஸோ இதே வந்து அபிநந்தன் வர்தமானோட இது கைப்பற்றப்பட்டதுல ஒரு ஃபிளைட் விழுந்த போது டீயை கொடுத்து வீடியோ எடுத்து அந்த வீடியோ நூறு கட்டு, அதாவது அந்த வீடியோ வந்து எப்படி எடுத்தாங்கன்னு தெரியாது, என்ன நடந்தது கிடையாது. அந்த அந்த வீடியோ பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும், கிட்டத்தட்ட நூறு வெட்டுக்களும் நூறு ஒட்டுக்களும் போட்டு ஒரு அந்த வீடியோ ஃப்ளோலயே இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கேட்கவே இல்லை. அதாவது ஒரு ஒரு சோல்ஜர் ஒரு ஒரு டாக் ஃபைட் நடக்குது, அந்த மிஸ்ஸிங், அதாவது ஃபிளைட்ல வந்து போகும்போது அவர் அவருடைய விமானம் தாக்கப்படுது, அவரு ஒரு விமானத்தை தாக்குறாரு, ஸோ விழுது. ஸோ அப்ப ஜெனீவா கன்வென்ஷன் உயிரோட பிடிச்சா திருப்பி ஒப்படைக்கணும், இது வந்து ஜெனீவா கன்வென்ஷன்ல இருக்கு. ஸோ அதை நம்ம கண்டிப்பா செய்வோம். அந்த சோல்ஜருக்கான அந்த இடமும் அந்த சோல்ஜருக்கான அந்த மரியாதையும் நம்ம கொடுக்குறோம். அந்த மரியாதையோட அவர் அவர் திருப்பி அனுப்பப்படுவார். அதுதான் இந்தியாவுடைய பாணி. ஸோ அந்த மாதிரி இந்தியா வந்து கை தன்னுடைய அந்த அந்த ஒரு தொண்ணூத்தி மூணாயிரம் சோல்ஜர்ஸ் நம்ம பிடிச்சி வச்சிருந்தோம். இப்போ ஒரு ஒரு ஆளை பத்தி பேசுறோம். நான் அதாவது நான் பிறக்கல அந்த சமயத்துல, அந்த சமயத்துல நம்ம படிக்கிறதுல இருந்து நமக்கு தெரியுது தொண்ணூத்தி மூணாயிரம் சோல்ஜர் நம்ம பிடிச்சி வச்சிருந்தோம். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்க. அதுல ஒரு சோல்ஜர் சொல்றாரு, அந்த தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் திருப்பி அனுப்பும் போது இந்த ஆர்மியை வழி நடத்தின ஜெனரல் மாதிரி எங்க ஊர்ல இருந்தா நாங்க ஜெயிச்சிருப்போம். சோ அதுதான் அதுதான் அந்த அதாவது இந்தியாவுடைய ஆர்ம்டு போர்சஸோட வெற்றி அப்படின்றத பார்க்கும்போது சாம் மானக்ஷா அவர்களை பற்றி அவர் குறிப்பிடுற விஷயம் என்னன்னா, இந்த என்னுடைய ஆர் என்னுடைய ராணுவத்தில் இந்த மாதிரி ஒரு தளபதி இருந்திருந்தா நாங்க ஒருவேளை ஜெயிச்சிருப்போம். ஏன்னா தொண்ணூத்தி மூணாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டு அமைச்சிருக்கோம், ஒருத்தரை கூட நம்ம இல்ட்ரீட் பண்ணல, எல்லா ஊர், அதாவது நம்ம வந்து இந்தியா முழுக்க அதுக்கான பணத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது தொண்ணூத்தி மூணாயிரம் பேருக்கு சாப்பாடு போடணும் மூணு வேலைன்றது வந்து பெரிய அளவு அந்த அந்த சமயத்துல.
ஆமா, பெரிய அளவுக்கான செலவு.
சோ அந்த பணத்தை செலவு பண்ணி இந்தியா வந்து எல்லாரையுமே பத்திரமா அனுப்பி வச்சுது. அதே மாதிரி பாகிஸ்தான் திருப்பி செஞ்சாங்களா அப்படின்ற கேள்வியை நான் இந்த அரங்கில நான் வைக்கிறேன்.
ஆஹ் இதுதான் அவங்களுக்கு நமக்குமான வித்தியாசம்.
ஒரு கருத்து மட்டும்தான். அதாவது இப்ப ரஃபேல் வந்து நம்ம வாங்குறோம். இப்போ உதாரணத்துக்காக சொல்றேன், ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்குறோம், காங்கிரஸ்ல முடிவு பண்றாங்க. இன்னைக்கு சில கான்பிகரேஷன் சில இதெல்லாம் பண்ணி இல்ல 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 காரணம் இருக்கு, காரணம் இருக்கு.
அரசியலை தவிர்த்து பேசலாம். ஏன்னா அவங்க இவங்கன்றதை விட இப்ப நம்ம நோக்கம் என்னன்னா
அந்த ஒரு இந்த இதை சொல்வதற்கான காரணம் இருக்கு. இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம இன்னைக்கு அதை வந்து வாங்குறோம். ஒரு ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்க வேண்டியது இருநூறு ரூபாய்க்கு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
சுருக்கமா சுருக்கமா
இப்போ இது ஊழல்னு கொண்டு வந்தாங்க. ஊழல்னு சொன்னதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு நல்லா தெரியும், நூறு ரூபாய் பொருளை இந்தியா இருநூறு ரூபாய்க்கு வாங்காது. அப்ப அதுல வந்து ஏதோ ஒரு விதத்துல ஆட் வேல்யூ பண்ணிருக்காங்க. அந்த ஆட் வேல்யூ என்னங்கிறது உலகத்துக்கு தெரியணும். நான் ஒரு நான் ஒரு நாடு, நான் வாங்குகிற ஆயுதம் என்னவா இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், விக்கிறவன் தான் முடிவு பண்ணணும். ஊருக்கு நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதை சொல்ல வற்புறுத்தினார்கள். ஆனால் நம்ம அதை சொல்லவே இல்லை. இந்த நாடு வந்து அந்த விஷயத்தை வெளியில சொல்லவே இல்லை. ரஃபேலும் அதை சொல்லல. நீங்க பார்க்கும்போது ரஃபேல் அந்த இடத்துல பயன்படுத்தப்படும் போது நாம பயன்படுத்துவதற்கும் அவங்க பயன்படுத்துவதற்குமான வித்தியாசம் தெரிஞ்சது. அதாவது ஜனநாயகம்ங்கிற ஒரே காரணத்தினால இங்க ஊழலுங்கிற கருத்தை சொல்லி நம்மளை எக்ஸ்பிளாய்ட் பண்றது, நம்மளுடைய கருத்துக்களை வெளில கொண்டு வர்றது, இதெல்லாம் ரொம்ப தவறு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, ஒரே வரியில முடிச்சிடுறேன். போருங்கிறது அவசியமா? போருங்கிறது நீண்ட கால பிரச்சனை, மக்கள் பாதிப்பு. அப்புறம் எதுக்கு ராணுவத்துக்கு செலவு பண்றது? போருங்கிறது நான் அவசியம்னு சொன்னேன்னா, வாஜ்பாய் சொன்னது தானே எனக்கும் முக்கியம். நான் எப்போதும் முதல் தாக்குதல் பண்ண மாட்டேன், ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. நீ பண்ணையா நான் திருப்பி கொடுப்பேன், இவ்வளவுதான் நம்மளோட. அப்புறம் டிஃபென்ஸுக்கு எதுக்கு நம்ம செலவு பண்றோம்? உள்நாட்டுல இருக்கக்கூடிய இவங்களை இவங்க கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காகவா? இல்ல. சோ காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அதை என்ன செய்யணுமோ அதை செஞ்சாச்சு, அது நல்ல நிலைமைக்கு வந்தாச்சு. அது ஒரு அற்புதமான இயற்கை சூழல் உள்ள ஒரு மாநிலம்ங்கிற ஒரு பேரை உலகத்துக்கு கொடுக்க தான் போகுது, நமக்கு பெருமை சேர்க்க தான் போகுது. பொறுக்காதவர்கள் தப்பு பண்ணிட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட போறாங்க.
சரி, நிறைவாக உங்க கருத்து. ஆஹ் ராணுவ தளபதி வந்து தன்னுடைய பலத்தை அதிகரித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை இப்ப மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. இது வந்து எதை குறிக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஒருவேளை ப்ரொலாங்டு வார்ஃபேர் வருதுன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு தாக்குதல் பதில் தாக்குதல் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இது வந்து நம்ம முழு போரா இன்னும் வந்து ஆள, அது வந்து அடுத்த லெவல் எஸ்கலேஷன் போச்சுன்னா, இப்போதைக்கு நம்ம ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பேர்ல தான் போயிட்டு இருக்கு.
இல்ல
இது ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ப்ளோன் அப் வாரா வருது. இல்ல பாகிஸ்தான் பின் பக்கம் வேற யாராவது வராங்க, இப்போதைக்கு வந்து வேற எந்த நாடும் வர தயாரா இல்ல.
இல்ல நேரடியா எதுவுமே இல்லை.
அது இந்த இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்த வாரம் ஒரு வேளை சுச்சுவேஷன் மாறி இருக்கு, வேற ஏதாவது அவங்களுக்கு வந்து ஹெல்ப் வந்து வேற ஏதாவது பகுதியில இருந்து வருது அப்படின்னா, ஸோ நம்மள நம்மளே தற்காத்து கொள்ள வேண்டும் முதல்ல.
எப்படி இருக்குன்னு தெரியாது.
அதுக்கப்புறம் பதிலடியும் கொடுக்கணும். ஸோ நம்ம வந்து எல்லா பக்கத்துல இருந்தும் நம்மளுக்கு வந்து த்ரெட் இருக்கு. நான் சொல்றது வந்து கடலால் மூன்று பக்கம் சூழப்பட்டு இருக்குன்னு இரநூறு நாட்டிக்கல் மைல்ல any ship can come. So அப்படி இருக்கும்போது நம்ம எல்லா பக்கத்துலயும் நம்ம ரெடியா இருக்கணும், காம்பாட் ரெடியா இருக்கணும். ஸோ அதை வந்து ஓரளவுக்கு நம்மளால வந்து மற்ற எல்லாத்துலயும் தாக்குதல் பண்ண முடியும். ஒருவேளை three point five front war அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது நம்மளுடைய சிவிலியன்ஸோடைய எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம பாதுகாக்கிறதுக்கு டெரிட்டோரியல் ஆர்மி எல்லாம் நம்ம திருப்பி காலி, அதாவது அவங்க எல்லாரையும் கொண்டு வரும்.
அதுதான் கூப்பிடுறேன்.
ஸோ அவங்க எல்லாம் கொண்டு வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுல சில விஷயத்தெல்லாம் வைக்க முடியும். ஏன்னா அந்த சமயத்துல ஃபுல் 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 ஃபிளெஜ் ட்ரெயின்டா இருக்கிறவங்க வார் ஃப்ரண்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ அப்போ உள்ளுக்குள்ள பாதுகாப்புக்கு வந்து டெரிட்டோரியல் ஆர்மி பார்த்துக்கும். ஸோ அதுக்காக சில என்ன சொல்றது சிவிலியன் கவர்மெண்ட்டுக்கும் மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ர மிலிட்ரி இதுக்கும் நடுவுல வந்து ஒரு பிரிட்ஜ் வேணும். அதற்காக மாத்திரம்தான் இப்போதைக்கு இவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
அந்த சூழல் வர்றதை விடவும் அதுக்கு சூழல் வந்துருச்சுன்னா என்ன வேணுமோ அதுக்கு இப்பவே அதை கட்டமைக்கிறாங்க.
ப்ரிப்பேர்ட்னஸ் இருக்கணும், கரெக்ட்,
அந்த சுதந்திரத்தை மத்திய அரசாங்கம் தளபதிக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கணும்.
கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுத்து.
ஒரே ஒரு வரியில என்ன இதுக்கு மட்டும் பதில், சீனா இதற்கு பின்னாடி இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. உலக அரசியலை உற்று நோக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சீனா வந்து டைரக்டா இதுக்கு பின்னாடி இருக்க மாட்டாங்க. ஆனா சீனா கிட்ட வந்து உதவி வாங்கின ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் உதவி பண்றதுக்கான சான்சஸ் அப்படிதான்.
அப்படிதான் இருக்கும். திரு டிடிஎஸ், நிறைவு கருத்தா இந்த போர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடாதுன்றதா நம்மளோட நோக்கம். ஆரம்பத்துல இருந்து நம்ம அதான் பண்ணிட்டு இருக்கோம். என்ன அடிச்சா நான் திருப்பி தாக்கணும் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம். இது இன்னைக்கு எடுத்திருக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் இப்ப பாத்தீங்கன்னாக்கா மாநில முதலமைச்சர்கள்லாம், அது எல்லை பகுதியில் இருக்கிற மாநில முதலமைச்சர்கள் அவசர தேவைக்கு மத்திய உள்துறை அமைச்சகத்தை நாட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, நீங்க முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சுதந்திரத்தை கொடுக்குற இன்னைக்கு நடந்த செய்தி அது.
இல்ல, ஒட்டுமொத்தமாகவே இதுல வந்து சுதந்திரமாக அந்தந்த ஆர்கனைசேஷனை இயக்க விடுவதுதான் உண்மையான ஜனநாயகம், உண்மையான அணுகுமுறை.
இதெல்லாம் எப்படி பாக்க?
போலீஸ் வந்து ஒரு கட்சியினுடைய கட்டுப்பாட்டுல இருந்ததுன்னா அந்த நாட்டுல சட்ட ஒழுங்கு, அந்த மாநிலத்துல சட்ட ஒழுங்கு இருக்கவே இருக்காது. இப்போ நீங்க வந்து பார்த்துட்டோம், இந்த இருபத்தி ஆறு பேருக்கு இந்த தவறு நடந்திருக்கு, அவர்கள் மனதுல சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும், இவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போருங்கிறதே தொடங்கல. உண்மையை சொன்னா பாகிஸ்தானோட போரிடுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, வேலை அது நம்மளுடைய வேலையும் இல்லை, உள்நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பாக்குறதுக்கு தான் நமக்கு நேரம் இருக்கு.
சரி.
ஆக போருன்னு ஒண்ணு நடக்கல, ரிட்டாலியேஷனும் நடக்கல. எனக்கு தெரிஞ்சு நீ தப்பு பண்ணாத திருந்து அப்படிங்கறத மட்டும் சொல்லியிருக்கோம், இல்லைன்னா வருந்துங்கிறத சொல்றோம். ஒவ்வொரு நாளும் அதுதான் நடக்குது. இன்னும் ரெண்டு நாள் இது தாங்கிச்சுன்னா, இதே மாதிரி அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அதற்கு பிறகு பாகிஸ்தானுங்கிறது வந்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு பின்னோக்கி போக வேண்டிய சூழ்நிலை அதுக்கு வந்துடும்.
உம் இப்பவே அந்த இடத்துலதான் இருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி அடுத்தடுத்த நகர்வுகள் இப்ப உயர்மட்ட அளவுல பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன செய்யணும்ன்ற அறிவுறுத்தல்கள் வந்துகிட்டே இருக்கு. இந்த தேசத்துல இருக்கிற மக்கள் ஒட்டுமொத்தமாக செய்ய வேண்டிய இப்ப வச்சிருக்கிற ஒரே நம்பிக்கை நம்மளை வந்து தேசம் பார்த்துக்கும், அரசாங்கம் பார்த்துக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மக்கள் பார்வையிலிருந்து என்ன மாதிரி நம்ம எண்ணம், சிந்தனை ஓட்டம் இருக்க வேண்டும்?
இல்லைங்க, ஒன்பது இடத்த நாம தாக்கிய போதே மக்களுக்கு வந்து நம்பிக்கை தெள்ள தெளிவாக வந்துருச்சு.
ரொம்ப சுருக்கமா,
நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆஹ் தானிக்கு தீனின்னு போகிற ஆட்கள் இல்லை நாம. அதுல நான் ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன். இதுல வந்து நாம பார்க்க வேண்டியது வந்து அமெரிக்கா பங்களாதேஷ் விஷயத்திலையும் ஒரே வரிதான்.
சுருக்கமா.
அமெரிக்கா பங்களாதேஷ் விஷயத்திலையும் பாகிஸ்தான் விஷயத்திலையும் இந்த நாட்டுக்கு சொன்னது என்னன்னா, பங்களாதேஷ் விஷயம் பற்றி ட்ரம்ப் கிட்ட கேட்டபோது அது மோடி பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்துல கேட்கும்போது மோடி மோடி கிட்ட சொல்லியிருக்கிறது வந்து இது உயராம பாத்துக்கோங்க, நிலை மோசமாகாம பாத்துக்கோங்க, ரெண்டுமே தெள்ள தெளிவான கருத்து அமெரிக்கா. அதைத்தான் நம்ம பார்க்கணும். நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அந்த இருபத்தி ஆறு பெண்களுமே அந்த இருபத்தி ஆறு பெண்களுமே அந்த சிந்தூருங்கிற பேர் வைத்த மறுநிமிடமே அவங்களுடைய சந்தோஷங்கிறதா சந்தோஷங்கிறத விட மன நிறைவுங்கிறதா உங்களுக்கு வந்திருக்கும்.
மகிழ்ச்சி. நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆபரேஷனோட பேருக்கு தகுந்த மாதிரி அந்த வெற்றியும் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை அரசாங்கம் உணரும். அரசாங்கம் நம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கும் இருக்கிறது. பங்கு கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.